Taste Daily.
வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் வானிலை தகவல்கள் நேரத்திற்கு நேரம் நொடிக்கு நொடி மாறிக்கொண்டே இருக்கிறது. அந்த வகையில் இந்த பருவ காலத்தில் முதல் புயல் உருவாகும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் நேற்றைய வானிலை அறிக்கையில் புயல் வலுவடையாமல் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே கரையை கடக்கும், புயல் பாதிப்பு இருக்காது என்றும் வலுவிழந்த நிலையில் கரையை கடக்கும் என்றும் தற்காலிக புயல் என்றும் கூறப்பட்டது. ஆனால் தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையத்தால் முக்கிய தகவல் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக உருமாற சாதகமான சூழல் நிலவுவதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இதனால் அடுத்த 3 மணி நேரத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஃபெங்கல் புயலாக உருவாகக்கூடும் என வானிலை மையம் கணித்துள்ளது. தென்மேற்கு வங்கக்கடலில் நிலை கொண்டிருக்கும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வடமேற்கு நோக்கி 5 முதல் 7 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருகிறது. இன்று நவம்பர் 29ஆம் தேதி நாகப்பட்டினத்திலிருந்து கிழக்கே 310 கிலோமீட்டருக்கும், புதுச்சேரிக்கு கிழக்கு தென்கிழக்கே 360 கிலோமீட்டருக்கும், சென்னைக்கு தென்கிழக்கே 400 கிலோமீட்டர் தொலைவிலும் மையம் கொண்டுள்ளது இந்த அமைப்பு. இது அடுத்த 3 மணி நேரத்தில் புயலாக வலுப்பெற வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஃபெங்கல் புயல் நவம்பர் 30ஆம் தேதியான நாளை பிற்பகல் சூறாவளி புயலாக வடமேற்கு திசையில் நகர்ந்து காரைக்கால் மற்றும் மகாபலிபுரம் இடையே வடக்கு தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி கரையை கடக்க வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலை கொண்டிருக்கும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அடுத்த ஒரு சில மணி நேரங்களில் புயலாக வலுப்பெறக்கூடும். இது தொடர்ந்து வடமேற்கு திசையில் நகர்ந்து நாளை பிற்பகல் காரைக்காலுக்கும் மகாபலிபுரத்திற்கும் இடையே புதுவைக்கு அருகில் கரையை கடக்கக்கூடும்.
இந்த புயலின் காரணமாக காற்றின் வேகம் மணிக்கு 70 முதல் 80 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 90 முதல் 95 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் எனவும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக மெதுவாக நகர்ந்து வருவதுதான் ஆபத்து என்றும் கூறப்படுகிறது. நகரும் வேகம் அதிகமாக இருந்தால் காற்றின் தாக்கம் மட்டுமே அதிக அளவில் இருக்கும், மழையின் அளவு சற்று குறைவாக இருக்கும். ஆனால் நகரும் வேகம் தற்போது 5 முதல் 7 கிலோமீட்டர் அளவுக்கு தான் இருப்பதால் மழைப்பொழிவு அதிகமாக இருக்கும். இதனால் தான் டெல்டா பக்கம் திரும்பாமல் சென்னை புதுச்சேரி பக்கம் திரும்பியுள்ளது என்றும் வெதர்மேன் வட்டாரம் தெரிவிக்கிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தின் காரணமாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், அரியலூர், தஞ்சாவூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
இதன் காரணமாக வட தமிழக கடலோர மாவட்டங்களில் பரவலாக மிதமான மழையும், ஒரு சில இடங்களில் கனமுதல் மிக கனமழையும், ஓரிரு இடங்களில் அதிக கனமழையும் பெய்யக்கூடும். புயல் கரையை கடக்கின்ற பொழுது பலத்த காற்றானது மணிக்கு 70 முதல் 80 கிலோமீட்டர் வேகத்தில், அவ்வப்பொழுது 90 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும்.
பெரம்பலூர், திருச்சிராப்பள்ளி, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே வானிலை ஆய்வு மையத்தால் கணிக்கப்பட்ட கணிப்புகளில் சில குளறுபடிகள் இருந்தன. டெல்டா மாவட்டத்தில் அதி கனமழை இருக்கும் என்றும் புயலாக மாற வாய்ப்பில்லை என்றும் கூறப்பட்டது. சில அறிவிப்புகளை திரும்ப பெற்ற நிகழ்வுகளும் நடந்தன. இந்த நிலையில் மீண்டும் புயல் வரும் என கூறியிருப்பதால் மக்கள் பெரும் குழப்பத்தில் இருக்கிறார்கள். ஆகவே தகவல்களை கொடுக்கும் போது இவ்வளவு தடுமாற்றம் ஏன் என்ற விமர்சனமும் எழுந்திருக்கிறது.
மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். இது குறித்து தொடர்ந்து தகவல்கள் கண்காணிக்கப்பட்டு தெரிவிக்கப்படும்.